வணக்கம் பாலமுருகன். அனைத்து கட்சி கூட்டத்துல திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி ஏன் பங்கேற்றார்? அந்த அனைத்து கட்சி கூட்டத்துடைய அரசியல் கட்சியுடைய பட்டியல் பேர்ல திராவிடர் கழகமே பேரமே இல்லைங்கும் போது இவர் ஏன் அலையா விருந்தாளியாக வந்தார் அப்படின்னு சொல்லி இந்த சாட்டை மாமா பையன் இருக்கான் பாத்தீங்கல்ல, இந்த மாமா பையன் கேள்வி கேட்டிருக்கான். இது ஒரு பக்கத்து இருக்கட்டும். அனைத்து கட்சி க கூட்டத்துல நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி பிரிண்ட் போட்டுச்சுல, நீங்க ஏன்டா போகல? அதுக்கு ஒரு கணக்கு சொல்லணும்ல. அவர் கூப்பிடவே இல்லையா, அவர் வந்துட்டாராம். இதை சொல்வதற்குரிய குறைந்தபட்ச அறம் தகுதி எப்படி இருக்குன்னு கேட்டா முதல்வர் சொல்லியிருக்காரு, இதை வந்துட்டு கௌரவமாக பார்க்காதீர்கள், தமிழ்நாட்டின் உரிமை பிரச்சனை, ஆகையால் நீங்க உடனே வந்து உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்கன்னு சொல்லும் போது ரெண்டே ரெண்டு கட்சி மட்டும் வரல, அது பிஜேபி, இன்னொன்னு இந்த நாதாரி கட்சி. இவன் வந்துகிட்டு ஆசிரியர் கி. வீரமணிய வந்துகிட்டு இவன் கேள்வி கேட்டானா இவனை எத்தனா நம்பர்ல அடிக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியமான பிரச்சனையா இருக்கு. சோறையே பார்க்காத பெருந்தீனி வேற என்னென்ன கிடக்குதோ அதெல்லாம் எடுத்து தின்னக்கூடிய சாட்டை மாமா பயலே, நீ எல்லாம் வந்துகிட்டு ஆசிரியரை பத்தி பேசுற. உனக்கு குறைந்தபட்சம் இந்த காசுக்கு அண்ணாவை ரொம்ப கேவலமா பதிவு போடும்போது கடுமையான கோபத்துல திமுக காரங்க இருந்தாங்களா? அப்பதான் அண்ணா சொன்னாராம், அவங்களுக்குலாம் அப்படி பதில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விளக்கை எடுத்துட்டு வந்து அந்த போஸ்டர்ல மாட்டி விட்டு போயிட்டாராம். அந்த மாதிரி அன்பளிப்புன்னு போட்டு அந்த மாதிரி ஏண்டா விளக்கு என்ன சொல்றது அறிக்கைன்னு பார்த்தீங்களா? நீங்க எல்லாம் வந்துகிட்டு இங்க இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் வீரமணியை பத்தி பேசிட்டு இருக்கேன்டா. யார் அரசியலில் இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் திராவிடர் கழகம் இருக்கும்னு தந்தை பெரியார் சொல்லியிருக்காரு. ஆனால் நாங்கள் நேரடியாக அரசியலில் பங்கேற்க மாட்டோம். அரசியல்ல பங்கேற்றால் எங்களது கொள்கைகளை நாங்கள் நூறு சதவீதம் விட்டுக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்கிற காரணத்தினால் சமூக சீர்திருத்த இயக்கமாக இது தொடர்வோம். ஆனால் திராவிடர் இயக்கத்தின் கொள்கைகளை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டு அதை அரசியல் படுத்துகிறார்களோ அவர்களை இயக்கம் ஆதரிக்கும். இதாண்டா அடிப்படை அறிவு. அறிவு கட்ட முண்டமே, உனக்கெல்லாம் வாசிப்பு அப்படிங்கிற ஏதாவது இருந்துச்சுன்னா நீ வந்து பேசுவ. நீ தான் தற்குறி பார்க்க, நீ போட்டோல செல்போனை ஓபன் பண்ணி வச்சுக்கிட்டு நீ படம் எடுக்கிற கும்பல் தானே நீ. உனக்குக்கும் படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இருக்காடா உனக்கு? முதல்ல நீ எல்லாம் கேட்கிற, நீ எப்படி எப்படி இப்பெல்லாம் உன்னை சிரிச்சு போய் இன்னைக்கு கிடக்குது, உன் கட்சி எப்படி சிரிச்சு போய் கிடக்குது, நீங்க எப்படி சிரிச்சு போய் கிடக்குன்னு உனக்கு கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு அரசியல் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய அந்த தொகுதி வரையறை கூட்டத்துல ஆசிரியரின் பேச்சு மிக தரமான பேச்சுன்னு சொல்லி அங்க கூட்டத்துல கலந்துக்கிட்டு இருக்க அனைவருமே சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நாங்கள் எங்களுடைய தொகுதியில வந்துகிட்டு போஸ்டிங் கொடுங்கன்னு போய் நாங்க நிக்கலடா.
இங்க இருக்கக்கூடிய தமிழர்களின் உரிமை பறிபோய்விடக்கூடாங்கிற காரணத்துக்காக அங்க போய் உட்கார்ந்து முதல் ஆளாக குரல் கொடுத்தவர் ஆசிரியர் கி. வீரமணி. நல்லா தெரிஞ்சுக்கடா, நல்லா அவனுக்கு இவனெல்லாம் உடனே எதுல பேசுற தெரியல. அறுபத்தி ஒன்பது சதவிகித இடஒதுக்கீடு இங்க தமிழ்நாட்டுல அமுல்படுத்தணும்னு சொல்லும் போது ஜெயலலிதா அம்மா அவ்வளவு சாதாரணமாக யாருமே பார்க்க முடியாது. பெர்மிஷன் வாங்கிட்டு போனாதான் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான், அதுக்கு மேல எல்லாம் பார்க்க முடியாது. ஆனால் குறைந்தது முக்கால் மணி நேரம் ஜெயலலிதா அம்மா வந்து ஆசிரியர்கிட்ட வந்து பேசினாங்க. அவர் சொன்னாரு, இந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை நீங்கள் கொண்டு வாருங்கள், கொண்டுட்டு வந்தா இந்தியா முழுக்க உங்களுக்கு மிகப்பெரிய புகழ் பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது, எதிர்ப்பை கண்டு தயவு செய்து பின்வாங்கி விடாதீர்கள்னு சொல்லும்போது, இந்த சட்டத்தை தோற்கடிக்க முடியாது அல்லவான்னு அந்த அம்மா கேட்கும்போது அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் சொல்லி சட்டத்தை எழுதி கொடுத்த சட்டம் மேதைடா கி வீர கி வீரமணி. முப்பத்தி ஒன்று சி சட்டம்னு ஒரு தனி மனித ஒரு தனி ஆக்டை எழுதி கொடுத்தாரு. அந்த ஆக்டை தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல சட்டமன்றத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத சட்டமன்றத்துல யாரும் போக முடியாது. ஆனால் ஆசிரியர் உள்ள போய் உட்கார்ந்து ஒரு மணி நேரம் அந்த சட்டம் சம்பந்தமான விவாதத்தை வந்துட்டு துவக்கி வச்சு விளக்கம் அளித்தார். அதன் பிறகுதான் அந்த சட்டம் வாக்கெடுப்புக்கு போய் நிறைவே நிறைவேற்றப்பட்டு மாநில மக்களவையில நிறைவேற்றப்பட்டு மாநிலங்களில் நிறைவேற்றப்பட்டு மூன்று பார்ப்பனர்களை வைத்து அந்த காரியத்தை செய்தவர் கி. வீரமணி. தெரியுமாடா? இதெல்லாம் வரலாறு தெரியுமாடா முண்டமே, நல்லா தெரிஞ்சுக்கோ. நான் கர்நாடகத்து பார்ப்பனத்தின் சொன்ன ஜே ஜெயலலிதா அவங்கள வச்சு ஃபர்ஸ்ட் கையெழுத்து, ரெண்டாவது நரசிம்மராவ் ஒன்னாம் நம்பர் என்ற பார்ப்பன வெறி பிடித்த நரசிம்மராவ் வச்சு ரெண்டாவது கையெழுத்து, மூன்றாவது சங்கர் தயாள் சர்மா, எங்களிடம் இருந்து உங்களது உரிமையை பெற்றுக் கொள்ளலாம், எனது மூளையை விலைக்கு வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த அமர்வுல கையெழுத்து போட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை வந்து விஜயன் மாதிரி கூலிகளை விட்டு இன்னைக்கு மேல உனக்கு ரிட்டை தாக்கல் பண்ணி தாக்கல் பண்ணி அதை உள்ள நுழைச்சு எப்படியாவது நாங்க அடிச்சு கா காயடிச்சிடலாம்னு கணக்கு பண்ணிட்டு இருக்காங்க. நீதிமன்றங்கள் எதுவும் அதற்குள் உள்ளே நுழைய முடியாதுன்னு சொல்லி நைன்த் ஷெட்யூல்ல கொண்டு வந்து வச்சு இன்னைக்கு வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஷெட்யூல் எது தெரியுமா? அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாட்டுடைய ஸ்பெஷல் ஆக்ட். இந்த ஸ்பெஷல் ஆக்டை கணக்கு காட்டி தான் கேரளால இது தெலுங்கானால, அதன் பிறகு ராஜஸ்தான்ல குஜாரின மக்களுக்கும் எங்களுக்கு வந்துகிட்டு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் நடந்தது. உச்ச நீதிமன்றத்துல அந்த இரண்டு வழக்குகளுமே தள்ளுபடி செய்யப்பட்டது. காரணம் சொன்னார்கள் நீதிபதிகள், அது அந்த மாநிலத்துக்கென்று வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு சட்டம். அந்த சிறப்புங்கிற வார்த்தை தெரியுமா? அந்த சிறப்புங்கிறதுக்கு சொந்தக்காரர் தாண்டா கி. வீரமணி, தமிழர் தலைவர்னு சொல்லி அன்பாக நம் மக்கள்கிட்ட அழைக்கப்படக்கூடிய உலக தலைவராக இருக்கக்கூடிய ஆசிரியர் கி. வீரமணி. உனக்கெல்லாம் இது சம்பந்தமா எதுவும் தெரியாது. நீ வந்து உனக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம் இந்த பேமெண்ட் போடுற விஷயம், செட்டில்மெண்ட் பண்ணக்கூடிய விஷயம், இந்த மாதிரி மேற்படி உனக்கு கொடுத்துருக்காங்க தெரியுமா விஷயம், அந்த விஷயத்தை போய் பாரு. பெரிய பெரிய விஷயம்லாம் பேசாத.
ஒரு ஒழுங்கா ஒரு கூட்டத்துல வந்து உட்கார்ந்து பேசுவதற்கு வக்கத்து போன யோக்கியதையற்ற ஒரு கேடுகட்ட கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய கேடி பசங்க நீங்க. நீங்கெல்லாம் வந்துகிட்டு ஆசிரியரை வந்துகிட்டு நீங்க பேசுறீங்க. குறைந்தபட்சம் அறம் நாகரிகம் இருந்துச்சுன்னா அங்க அங்க என்ன நடக்குது, கருத்து என்ன, கருத்துக்கு உங்களுடைய கருத்து என்ன, அதோட நீங்க நிறுத்திக்கோ. தனி மனித தாக்குதல்ல இறங்குனேன்னு வச்சுக்கேன், நீங்க எல்லாம் காணாம போயிருவீங்க. அந்த அளவுக்கு அட்டப்பாடா இறங்கி அடிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிடுவோம். ஏற்கனவே நேற்றுக்கு உங்க நொண்ணனுடைய போஸ்ட் ஊரெல்லாம் நாரி நசம் குறைஞ்சு போயிருக்கு. அதுக்கு பதில் சொல்றதுக்கு யோக்கியதை இல்லை. யோக்கியதை கேடி பசங்க இன்னைக்கு தொகுதி வரையறையை வந்து கிண்டலும் கேலியும் நக்கலும் நீ பண்ணிட்டு இருக்க. உள்ள மரியாதைய இழந்துட்டு போய் போயிடாதங்கிறது தான் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய கடைசி மரியாதை.
ஆரம்பிக்கலாங்களா?